வணக்கம் நண்பர்களே, நாம் இப்ப பார்த்துட்டு இருக்கிறது பாத்தீங்கன்னா கிருஷ்ணகிரி மாவட்டம் குந்தாரப்பள்ளியில நடக்கிற மாட்டுச் சந்தைக்கு தான் வந்திருக்கோம். வார வாரம் வெள்ளிக்கிழமை காலையில ஒரு நாலு மணி அளவுல ஆரம்பிச்சு சுமார் ஒரு பத்து அல்லது பதினோரு மணி மட்டும் இந்த சந்தை நடைபெறும். ஆஹ் இங்க பாத்தீங்கன்னா நாட்டு மாடுகள், கலப்பின மாடுகள்னு விதவிதமா ரக ரகமா இருக்கும். மெயின் பாத்தீங்கன்னா லம்பாடி, அள்ளிக்காரு, அது போக மைசூர் மாடுகள்னு நிறைய வரத்து இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து மாடுகள் வரத்து அவ்வளோ இருக்குன்னு நினைக்கிறேன், நிறைய தான் இருக்கு. ஓகே, விலை நிலவரம் எப்படி என்ன ஏதுன்னு பார்த்தலாம். கேட்டா சொல்றாங்களா இல்லையான்னு தெரியல. பூரா மைசூர் மாடுகள், லம்பாடி மாடுகள் பார்க்க போறோம். அது போக பொடிக்கண்ணுகளும் நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே விலைவாசி கேட்டு பார்ப்போம்.
அறுபத்தஞ்சு.
ஆஹ் இது பாத்தீங்கன்னா பூரணியில சேர்ற அருமையான காளை, காயடிக்காத காளைன்னு நினைக்கிறேன். அது போக பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற இதுவும் பாத்தீங்கன்னா சின்ன காளைன்னு அண்ணன் தான் கொண்டாந்துருக்காரு. ஆனா இது காளையே கடாரியா?
அது பொட்டக்கண்ணுண்ணா,
பொட்டக்கண்ணு, கடாரி கண்ணு. பாக்குற பாக்குறதுக்கெல்லாம் ஒரே மாதிரி இருக்குதா?
கிடாரி கண்ணு. ஆமாண்ணா ஆமாண்ணா.
இந்த கடாரி கண்ணு என்ன ரேட்னா வரும்?
அண்ணா இருபது ரூபா வரும் சொல்கிறேன்.
ஆ
ஒரு பதினாறு பதினேழு வந்தால் விட்டுருவோம்.
பதினாறு பதினேழு வந்தா விட்டுறலாம்.
ஆ,
இது எத்தனை மாசம் கண்ணு இருக்குங்க?
அது ஒன்றரை வருஷம் கண்ணு.
ஒன்றரை வருஷம் கண்ணு.
ஆ,
என்ன நேரத்துல சேரும்?
அது வந்து மயில் நகரம்.
மயிலையில தான் சேரும். கருக்கா ஏறிட்டு இருக்கு.
ஆமாம், அது ரெண்டரை வருஷம் கண்ணு.
அது எத்தனை வருஷம் கண்ணுண்ணா? ரெண்டரை வருஷம். பல்லு போட்டுருச்சா?
ஆ, இப்போ தான் பல்லு வச்சிருக்கு.
பல்லு வச்சிருக்கு.
ம், முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறேன், முப்பது ரூபா வந்தால் விட்டுருவான்.
அது என்ன விலை வருங்க? முப்பது ரூபா வந்தா ஃபைனல் கொடுக்கலாம்.
ஆ, கொடுக்கலாம்.
சரி, ஓகேண்ணா. இதில் வந்து வண்டி வண்டி அப்படியே இதில் பாத்தீங்கன்னா இதுல ரெண்டு பொடிக்கண்ணு ஜம்முன்னு இருக்கு, வாங்கியிருக்காங்க. ஜி இது என்ன ரேட் வருது? ரெண்டுமே பாக்குறதுக்கு அழகா ஜம்முன்னு இருக்கு. அந்த லம்பாடிக்கு உண்டான ஹைட்டு வெயிட் பாக்குறதுக்கு லட்சணமா இருக்கு. மூஞ்சி நல்லா நீளமா. ஆஹ் ஒண்ணு கருக்காய் மயிலையில சேரும்னு நினைக்கிறேன், இன்னொன்னு மயிலையில சேரும். அதே மாதிரி செவலையில ஒண்ணு வாங்கியிருக்காங்க. அந்த இருக்கிறது செவலை கண்ணு. இதெல்லாம் ஒரு ஒன்றரை வருஷ கண்ணு இருக்குன்னு நினைக்கிறேன். ஒன்றரை வருஷத்துக்குள்ளதான் இருக்கு, அதிகமாலாம் இருக்காது. அதே மாதிரி இங்க ஒரு நாலு கண்ணு கொண்டாந்துருக்காங்க. அதுவோ பொடி கண்ணு நிறைய கொண்டாந்துருக்காங்க. அப்படியே ஓட்டிட்டாங்க. இந்த கண்ணு என்ன ரேட் வரும்? இந்த கண்ணு என்ன ரேட்னா வரும்?
பதினேழாயிரம்.
பதினேழு. எத்தனை மாசமான கண்ணுண்ணா?
இல்ல இல்ல.
காளையா கடாரியான?
காலை காலை
காளைக்கண்ணு. சரி சரி, கெடா கண்ணு நீங்களா? அதான் டவுட்டா இருந்தது. ஆஹ் இது வந்து பதினோரு மாசம் கண்ணுக்குறீங்க. என்ன ரேட் சொல்றீங்க?
பதினேழாயிரம்.
பதினேழாயிரம். என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
பத்தாயிரம் பண்ணி கொடுத்துறேன்.
முன்ன பின்ன எச்சு கம்மியா இருந்தா கொடுத்துடலாம். சரி சரி சரி, ஓகேண்ணா. அதே மாதிரி அங்க ஒரு மூணு நா- நாலு கண்ணு பிளஸ் ஒரு பொடி கண்ணு கொண்டாந்துருக்காங்க. ஐயா இது என்ன ரேட் வருங்க ஐயா இந்த கண்ணு? இந்த கண்ணு என்ன ரேட் வருங்க? ஏழு ஐநூறு. அது பெருசெல்லாங்க
இது பதினெட்டு.
ஒவ்வொன்றும் பதினெட்டு இருபத்தி மூணு. எத்தனை வருஷம் கண்ணு இருக்குங்க ஒவ்வொன்னு?
அப்படி இல்ல.
எத்தனை வயசு இருக்கும் அதுக்கு?
யாருக்கு?
இன்னும் பல்லு போடல. ஒன்றரை வருஷம் இருக்கு. ஒரு வருஷம் இருக்குமா?
போடல.
ஒரு வருஷம் இருக்கும். ஒரு வருஷமான கண்ணு ஒவ்வொன்றும் ஒவ்வொரு ரேட் சொல்லிட்டு இருக்காங்க. ஆஹ் இந்த மாதிரி வண்டி மாடுகள் வந்து இங்க வந்து கொஞ்சம் ரேட் கம்மியாவே வாங்கலாம்னு பாருங்க. அதே மாதிரி இங்க ஒரு மூணு கண்ணு வச்சிருக்காங்க. ஆனா வீடியோ எடுத்துக்கலாமா?
எடுத்த சமயம்
அப்படியே இது புடிங்க பேசுங்க.
சாரா என்ன சார்
சொல்றேன் சொல்றேன். அண்ணனா கொண்டாந்துருக்காரு. அண்ணா வணக்கம்.
உனக்குண்ணா
ஆஹ் இந்த ரெண்டு ஜோடி என்ன ரேட் வரும்?
ஒரு பொட்டை ஒரு சேவுண்ணா.
ஒரு பொட்டை ஒரு சேவு, அதாவது காளை ஒண்ணு கிடாரி ஒண்ணு.
ஆமாண்ணா, ஆமா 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 அண்ணா.
ஆஹ் எத்தனை வருஷம் இருக்குண்ணா? எத்தனை வயசு இருக்கும்?
வயசு அது ஒன்றரை வருஷம்.
ஒன்றரை வருஷம்.
ஆமா, பொட்டுக்கா ரெண்டுக்கு வருஷம்.
இதுனா பொட்டக்கண்ணு ஒரு வருஷம். ஆஹ் என்ன ரேட் சொல்றீங்க ரெண்டு ஜோடியா?
ஜோடி மேல ஐம்பத்தி ரெண்டு சொன்னா.
ஐம்பத்தி ரெண்டு சொல்றீங்க. எத்தனை ரூபா மட்டும் கேக்குறாங்க?
ஆமா அண்ணா, நாற்பதுக்குள்ள கேக்குறாங்கண்ணா, நாற்பது கேக்குறாங்க.
நாற்பது தான் கேக்குறாங்க. நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நான் கிளம்புங்களண்ணே.
கெலமங்கலம்.
ஆமாண்ணா.
ஆஹ் கெலமங்கலம் ஏரியால இருந்து கொண்டாந்துருக்காங்க. ஜோடியே ஒரு ஐம்பது ஐம்பத்தஞ்சு தான் சொல்லிட்டு இருப்பாங்களே இருக்கு. பேசுனா அனுசரிச்சு தரலான்னு நினைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி வேணாலும் நம்ம சந்தைக்கு வந்தா வாங்கலாம் குந்தாரப்பள்ளிக்கு. அது போக பாத்தீங்கன்னா ஒவ்வொன்றும் பாக்குறதுக்கு அம்சமா ஜம்முன்னு இருக்கு, நல்லா நெட்டு போக்கா. ஐயா இந்த கண்ணெல்லாம் என்ன ரேட் வரும்
முப்பத்தஞ்சு முப்பது
ஒவ்வொன்றும் ஜோடியா?
ஜோடி முப்பத்தஞ்சு முப்பத்தஞ்சு முப்பத்தாறு
இந்த புடிங்க. இது வந்து முப்பத்தஞ்சு முப்பத்தாறு சொல்றீங்க. எத்தனை மாசமான கண்ணு ஒவ்வொன்றும்?
ಅದು ಆರು ಮಾ ಎಂಟು ಮಾಸ ஒரு வருஷம் கம்மி ಆಗಿಲ್ಲ.
எல்லாமே காளை கண்ணுதான்.
ಹಾ
இதுல ஒண்ணு என்ன பிரச்சனைனா காளை எது கிடாரி எதுன்னு தெரியாது, சேம் ஒரே மாதிரி இருக்கு.
அவ்வளவுதான்.
ஓகே, அதுக்குள்ள இங்க ரெண்டு பேரும் போட்டு வந்து முடிச்சுட்டு வந்து இருக்கிறாங்க.
ஆ போட்டோ.
அது வேற நகர மாட்டேங்குது, நீட்டா அது மரம் மாட்டிருக்கு. ஆஹ் நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
ಆ ಕೆಮ್ಮಂಗಲ್ ಗಿಟ್ಟ.
ஆஹ் இந்த மாதிரி மா கண்ணு வேணா இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாமா?
ಆ ಸತ್ಕೆ ವಾಂಕಿ ಬಂದಿಕ್ಕದು ವ್ಯಾಪಾರಕ್ಕೆ.
வியாபாரிக்கே வந்திருக்கும்.
ಹಾ
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு? நெசரு சிவராஜு.
ಶಿವರಾಜ್ ಶಿವರಾಜ್. ಹಾ
சரி ஓகே. அண்ணன் பேர் வந்து சிவராஜ். இங்க பாத்தீங்கன்னா மறையோட ஜம்முன்னு அழகா ஒண்ணு வந்திருக்கு. இப்பதான் கொண்டாந்து இறக்கி இருக்காங்க.
அண்ணன் தான் கொண்டாந்துருப்பாரு. அண்ணா இது என்ன ரேட்னா வரும்? ஓ ஓ ஓ ஓ செம செம செம. ஐயோ புடிங்க புடிங்க. உள்ள பூந்து விளாசிட்டு போயிட மாட்டிருக்கு. பின்னாடி ஒண்ணு இருக்கா? ஆளு சந்தையே மிரள விட்டுட்டு இருக்கிறாரு. பொட்டக்கண்ணா பொடிக்கண்ணு எல்லாமே நிறைய வந்து இறங்கி இருக்கு. எல்லாமே இங்க வந்து ரேட் கொஞ்சம் நார்மலா தான் இருக்கு. ஆஹ் வந்து நல்லா பேசிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஜம்முன்னு பின்னோட பாக்குறது அம்சமா பூர்ணி கண்ணு காலை கொண்டாந்துருக்காங்க. அண்ணா வணக்கம், உங்க பேரு?
வெங்கடேசனா.
கொஞ்சம் மேல வச்சு போயிருங்க. வெங்கடேஷ், எங்க இருந்து வர்றீங்க?
நான் வேப்பனப்பள்ளி சைடு. வேப்பனப்பள்ளி.
ஆஹ் இப்ப வந்து ஒரு மாடு கொண்டாந்துருக்கீங்க.
ஆமாண்ணா.
இது என்ன மஞ்சள் வரக்குல வந்ததா ஜல்லிலையா?
ஜல்லிக்கட்டுண்ணா.
ஜல்லிக்கட்டு காளை. ஆஹ் எத்தனை பல்லாம் போட்டிருக்கு?
அரைக்கடைண்ணா. அரைக்கடா. கடை சேரல.
அரைக்கடா இன்னும் சேரல. என்ன ரேட் வருண்ணா?
அண்ணா எழுபதாயிரம் சொல்கிறேன். எழுபது.
எழுபது. ஆள் பாக்குறதுக்கு ஜம்முன்னு இருக்காரு. எத்தனை வரக்குலாம் அவுத்துருக்கீங்க?
அண்ணா இல்லைண்ணா, உள்ளண்ணா.
எத்தனை ஜல்லியில அவுத்துருக்கீங்க?
அவங்க வேற வாங்கின்னு வந்திருந்தாங்க.
வாங்கிட்டு வந்திருக்கீங்க. சரி சரி. இந்த மாதிரி மாடு வேணும்னா உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
கான்டாக்ட் பண்ணுறாங்க.
ஆஹ் இதுலயே வண்டி பழக்கத்தோட வேணா அது இருக்கு.
அதுவும் இருக்கு சரி.
எத்தனை உருப்படி இருக்கும்?
அண்ணா
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க வண்டி பழக்கத்தோட?
இல்லைண்ணா, ஒரு ஜோடி தான் மாமூலம்.
ஒரு ஜோடிதான். இல்ல வார வாரம் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கிக்கலாம்.
ஆ சந்தைக்கு வரேன், கண்குட்டி எடுத்து வரேன் சின்ன
கண்ணுக்குட்டி எடுத்துட்டு வருவீங்க. சரி ஓகேண்ணா, சந்தையில வந்து வாங்கிக்கலாம்.
சரி.
இது இப்போ பாத்தீங்கன்னா தம்பி பாத்தீங்கன்னா காலக்கண்ணு கடை இருக்கண்ணா?
கெடாரி கண்ணு.
பொட்டக்கண்ணு. இந்த ஏரியா சைடு பொட்டக்கண்ணுன்னா தான் தெரிய மாட்டிருக்கு. ஆஹ் இது என்ன ரேட்டுமா வருது?
இது பதினஞ்சு.
பதினஞ்சு. எத்தனை மாச கண்ணு இது?
இது ஒரு வருஷம். ஒரு வருஷம்.
ஒரு வருஷ கண்ணு. ஆஹ் நீங்க எப்படி வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
ஆ.
ஆஹ் இந்த மாதிரி எத்தனை கண்ணு வச்சிருக்கீங்க?
நாலு இருக்குண்ணா.
நாலு இருக்கு. இது வந்து என்ன நிறத்துல சேரும்? என்ன கலர் சொல்லுவீங்க இதுக்கு?
மயில.
மயில தான். ஆஹ் சுழியெல்லாம் சுழியெல்லாம் நல்லா இருக்கு.
சுத்த.
சரி சரி. என்ன ரேட்னா ஃபைனல் கொடுப்பீங்க இது?
பதினாலாயிரம்.
பதினாலு ரூபா வந்தா கொடுத்துடலாம். சரி ஓகேம்மா.
ஆ.
நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா அருமையான காளை ஒண்ணு வாங்கியிருக்காங்க. ஊர்லையில சேர்றது அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அண்ணா வணக்கம்.
வணக்கம்.
ஆஹ் என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க இது?
இருபத்தஞ்சாயிரம்.
இருபத்தி அஞ்சாயிரம். எத்தனை வருஷம் கண்ணு?
ஆ,
எத்தனை வயசு? ஏஜ்?
ஏய், அதெல்லாம் ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லு. அதான் ரெண்டரை வருஷம் இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஆ.
சரி ஓகேண்ணா. ஆஹ் இந்த காளை வந்து இருபத்தி அஞ்சு ரூபாய்க்கு வாங்கியிருக்கேன்னாரு. அண்ணன் தான் வாங்கியிருக்காரு. அப்படியே உள்ள பார்த்தோம்னா சும்மா அம்சமா மறையோட அருமையான கண்ணு ஒண்ணு ஆஹ் அருமையான மறையோட பாக்குற ஜம்முன்னு அம்சமா ஒரு காளை கன்று கொண்டாந்துருக்காங்க. ஆஹ் இது வந்து என்ன விலைன்னு தெரியல, ஐயா தான் கொண்டாந்துருக்காரு. அதுக்குள்ள விலை பேசிட்டு இருக்காங்க. ஐயா, இது என்ன விலை வரும்?
இதா வர ஒரு பதினேழாயிரம்.
பதினேழாயிரம்.
ம்.
எத்தனை மாசமான கண்ணு இது?
இதை ஒரு வருஷத்துக்கு.
ஒரு வருஷ கண்ணு.
ஆ
ஆஹ் ஒரு வருஷ கண்ணு பதினேழு பதினேழாயிரம் சொல்றீங்களா?
ஆ
நீங்க எங்க இருந்து வர்றீங்க?
நாங்களா ராயட்டம் தான் வரோம். ராயட்டம்
ராயக்கோட்டை. நீங்க வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரம் தான்.
வியாபாரி தான். இந்த மாதிரி மாடு வேணா உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கலாம்.
ஆ
கண்ணு மட்டும் தான் பண்றீங்களா, பெரிய மாடு பண்றீங்களா?
எல்லாம் வாங்கலாம்.
எல்லாமே வாங்கி தருவீங்க.
ஏய்
உங்க பேரு?
ஏய், யார் பேரா?
ஆ முருகா.
முருகா.
சரி, ஓகே. உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
நம்ம நம்பர் இல்ல.
நம்பர் இல்ல, சந்தைக்கே வந்து வாங்கிக்கலாம். சரி, ஓகே. அது போக பாத்தீங்கன்னா மாடுகள் வந்து நிறையவே இருக்குங்க. கண்ணு நல்லா இந்த ரேக்லாக்கு பழக்கிற கண்டிஷன்ல இங்க வந்தோம்னா பிடிக்கல. எல்லாமே பாக்குறதுக்கு ரேட் கொஞ்சம் நார்மலா கம்மியான ரேட்ல தான் சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா இது ஜோடி என்ன ரேட் வரும்? நாற்பதாயிரம். எத்தனை ஒரு வருஷம் கண்ணு இருக்குமா? இருக்கும், ஒரு வருஷத்துக்கு மேலதான் இருக்கும். நாற்பது ரூபா ரேஞ்சு தான் சொல்றாங்க. சரி, நீங்க வியாபாரியா வளர்த்து கொண்டாடுறீங்களா?
ವ್ಯಾಪಾರ ವ್ಯಾಪಾರ.
வியாபாரி. இந்த மாதிரி கண்ணு வேணும் உங்களை கான்டாக்ட் பண்ணிக்கலாமா?
ಹಾಂ, ஓகே.
அப்படி உங்க நம்பர் இருந்தா சொல்லிருங்க.
Eight one eight one nine seven two zero one five nine eight.
Eight one nine seven two zero one five nine eight. இங்கே சந்தைக்கு வந்து உங்களை கான்டாக்ட் பண்ணா வாங்கிக்கலாம்.
Okay.
எத்தனை உருப்படிக்கு எப்பவுமே வச்சிருப்பீங்க?
பத்து.
பத்து உருப்படி இருக்கும். சரி, ஓகே. அண்ணன் கிட்ட பத்து உருப்படி இருக்குன்னு இருக்காரு. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கங்க. நேர்ல எல்லாமே பாக்குறது ஜம்முன்னு இருக்கு தும்போட. ஆனா இதெல்லாம் என்ன ரேட்னா வரும்? தமிழ் வருது இல்ல, தெலுங்கு. தெலுங்குல చెప్పండి.
ఇది నలభై వేలు ఇవి.
அது
జో- జోడి.
ஜோடி ரெண்டுமே காளா, ரெண்டுமே காளை. நாற்பது ரூபா ரேஞ்ச் சொல்றாங்க. நாற்பது ரூபா, ஃபார்ட்டி தௌசண்ட். அது அந்த பெருசு
అదేడప్ప
அது எத்தனை?
Twenty three twenty three
twenty three ஒன்று. ஏஜ் வயசு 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 அதாவது ஏஜ் ஏஜ்
ఏజ్ ఏజ్ అది
எத்தனை வருஷம்?
ಒಂದೂವರೆ ವರ್ಷ.
ஒவ்வொரு வருஷம்.
ఒకటిన్నర ఏడాది.
இருங்க, இது வந்து ஒவ்வொரு வருஷம் கண்ணு தான். இருபத்தி மூணு ரூபா ரேஞ்ச் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் இங்க சந்தைக்கு வந்தா வாங்கலாம்.
அது போக பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய காளைகள், சின்ன சின்ன காளை கன்றுகளும் விதவிதமாக வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி காளை கன்றுகள் வேணாலும் இங்க வந்து வாங்கிக்கலாம். அந்த மாடு வண்டி பழக்கத்தோட இருக்குன்னு நினைக்கிறேன். அப்படியே காமிச்சிட்டு போயிடுவோம். எல்லாம் பூரா கன்னடா தெலுங்கு பேசுற ஆளுங்க நிறைய பேர் வந்திருக்காங்க. ரொம்ப பாத்தீங்கன்னா பக்கத்துல போறதுக்கு பயமா இருக்கு. மும்முரமா வேலை பேசிட்டு இருக்காங்க. ஏ இது என்ன வாங்கிறீங்களா? என்ன ரேட்டு? ஆ எட்டாயிரம். எட்டாயிரத்துக்கு ஒரு பொடி கன்று ஒன்று பிடிச்சிட்டு போறாங்க. இது ரெண்டுமே ஜோடின்னு நினைக்கிறேன். ஒட்டுக்கா நின்று இருக்கிறாங்க. ஆ இந்த காலை என்ன ரேட் வரும்?
ஐம்பது ரூபா சொல்லுது.
ஐம்பது ரூபா. பல்லு
பல்லு ரெண்டு பல்லு.
ரெண்டு பல்லுங்களா? ரெண்டு பல்லு ஐம்பது ரூபா ரேஞ்ச் சொல்றீங்க. இந்த மாதிரி காலை வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாமா? நீங்க வளர்த்தி கொண்டாடுறீங்களா வியாபாரியா?
ஆ பண்ணிக்கலாம். வியாபாரி.
வியாபாரி. ஆஹ் இப்போ இந்த லம்பாடி பூர்ணி ரகத்துல வேணும்னா உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணா வாங்கலாமான்னு.
ஆ பண்ணிக்கலாம்.
எத்தனை உருப்படி வச்சிருப்பீங்க?
ஒரு அஞ்சு ஆறு வச்சிருப்போம்.
அஞ்சாறு எப்பவுமே இருக்கும். அந்த ஜோடி உங்களுதா? அந்த வண்டியில கட்டி இருக்கிறது அது இல்ல.
அது இல்லை, அது இல்லை.
வேற இன்னைக்கு எத்தனை மாடு கொண்டாந்தீங்க? விற்பனை எப்படி போகுது?
இன்னைக்கு நாலு வாங்கிட்டு வச்சு மூணு கொடுத்துருச்சு.
மூணு வித்துருச்சு. இது ஒண்ணுதான் மிச்சம் இருக்கு.
இது ஒன்று தான்.
ஆஹ் இது ஃபைனல் என்ன ரேட்னா கொடுப்பீங்க?
இது ஒரு நாற்பத்தஞ்சு ரூபானா கொடுக்கலாம்.
நாற்பத்தி அஞ்சுனா ஃபைனல் கொடுக்கலாம். நல்ல வீரியமான கண்ணாட்டு இருக்கு. சரி ஓகே. உங்க பேரு?
சண்முகம்,
சண்முகம். எங்க இருந்து வர்றீங்க?
தருமபுரி.
தருமபுரி. சரி ஓகே.
சரி.
அப்படி உங்க நம்பருக்கு சொல்ல முடியுமா? சொல்லிருங்க.
Seven six three nine double five double eight double five.
ம் Double five. Dharmapuri ஏரியால இருந்து வராங்க. தேவைப்படுறவங்க ஆ மாடு மாடு உதைக்குது, பின்னாடி உதைக்குது. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டு வாங்கிக்கலாம் நண்பர்களே. நம்ம இப்ப பாத்துட்டு இருக்கிற பாத்தீங்கன்னா லம்பாடியில சேர்ற நாட்டு மாடு, கண்ணு மாடு கொண்டாந்துருக்காங்க. கண்ணு கண்ணு போட்ட கண்ணு, அதுவுமே அது கெடாரி கண்ணு. கண்ணை பாக்குறதுக்கு இப்ப தாய்க்கு பாதி நிக்குது. எத்தனை மாசம் கண்ணுன்னு அது?
ஒரு மாசம் கண்டு.
ஒன்றரை மாசமா?
ஒரு மாசம்.
ஒரு மாசம் தான் இருக்குமா?
ஆமா.
ஒரு மாசத்துலயே கிட்டத்தட்ட மூணு அடி ஹைட் இருக்கிறாரு. ஆஹ் இது வந்து என்ன ரேட்னா வரும்?
இது வந்து நாற்பது ரூபா வரும்.
நாற்பது ரூபா. ஆஹ் பால் அளவுல எத்தனை கொடுக்கும்?
பால் ஒரு மூணு இருக்கும்.
மூணு லிட்டரு காலையில சாயந்தரம் சேர்த்தி. ஆஹ் ஈத்து எத்தனை ஈத்து இறங்கி இருக்குங்க?
ஒன்று.
ஒண்ணு. பல்லு?
பல்லு ரெண்டு.
பல்லு ரெண்டு. அப்ப தலையீத்து கடாரி.
ம்.
ஆஹ் நீங்க எப்படி வியாபாரியா வளர்த்தி கொண்டாடுறீங்களா?
வியாபாரி.
வியாபாரி. இப்போ மெயின் வந்து இந்த இந்த ரகத்துல வந்து மாடு கண்ணு வேணுங்கிற மாதிரி நிறைய பேர் கேக்குறாங்க. அவங்களுக்கு வந்து உங்க நம்பர் கொடுத்தா தேவைப்பட்டா வாங்கி தருவீங்களா?
ஆ.
கண்டிப்பா வாங்கி தருவோம்.
இதுலயே இன்னும் நல்ல ஹைட்டு வெயிட்டுமான மாடு வேணும்னா என்ன ரேட் வரும்?
அதாவது நான் ஐம்பது நாற்பத்தஞ்சு ஐம்பது வரும்.
நாற்பத்தஞ்சு ஐம்பது வரும். சரி ஓகே. இந்த ஏரியால இந்த மாடு ரொம்ப ஃபேமஸ்.
ஆமா, நாட்டு மாடு ஃபேமஸ்.
சரி ஓகே. உங்க நம்பர் இருந்தா அப்படியே சொல்லிருங்க, தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்குவாங்க.
Nine seven eight seven two one seven five double two.
Nine seven eight seven two one seven five double two. இதுலேயே வந்து காளைக்கன்று கிடாரி கன்று வேணாலும் கிடைக்குமா?
ஆ கிடைக்கும்.
கிடைக்கும். சரி, ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்ச நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.